Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒரு அற்புதமான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைக்கின்றேன். இந்த அற்புதமான நிகழ்ச்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மாதா மாதம் செய்து கொண்டு வரும் அன்னதானம். கோபுரம் டிவி ரசிகர்களின் சார்பாக ஒரு ஒரு மாதமும் பதினைந்தாம் தேதி நான்கு இடங்களில் நம்ம அன்னதானம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதம், அதாவது பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இந்த நான்கு இடங்களிலும் நடைபெற்ற அன்னதானத்தை நம்ம இப்போ தரிசனம் பண்ண போகிறோம். அந்த நான்கு இடங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஷீரடியில் அந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் ஸ்கூலில் ஒரு அற்புதமான அன்னதானம். அதற்காக சாய் மகிமாவுக்கு ஒரு நன்றியை சொல்லி பிரமாதமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த குட்டி குட்டி பசங்க சாப்பிட்றது வந்து கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அதை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து சென்னை டி நகரில் மேட்லி ரோடில் அமைந்துள்ள கோரிக்கை பாபா ஆலயத்தில் ஒரு அற்புதமான அன்னதானம் ஆரத்தியோடு நமக்கு தரிசனம், அந்த வீடியோ அனுப்பிச்சிருக்காங்க. அந்த தரிசனத்தை நம்ம செய்ய போகிறோம். அடுத்து நம்ம வழக்கமாக செய்து கொண்டு வரும் ஸ்ரீ சாய்பாபா குருகுலம் பம்மலில் இருக்குது சென்னையில். அந்த குருகுலத்தில் நாற்பது குழந்தைகள், பெற்றோரால் கைவிடப்பட்ட குழந்தைகள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம அன்னதானம் செய்கின்றோம். இந்த மூன்று அன்னதானம் சிறப்பு அப்படின்னா, திருவண்ணாமலையில் அந்த சீனியர் ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ்க்கு அவங்களுக்கு ஒரு அன்னதானம் நம்ம மாதம் மாதம் செய்து கொண்டு வருகிறோம். பாபாவின் அருளால் இந்த அன்னதானங்கள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. கோபுரம் டிவி ரசிகர்களின் சார்பாக நடைபெற்ற அந்த அன்னதானத்தை நான் இப்போ பேசி முடித்த பிறகு நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அந்த அன்னதானத்தை தரிசனம் செய்து பாபாவின் அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். வழக்கம் போல வருகின்ற ஏப்ரல் மாதம் பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீண்டும் இது போன்ற அன்னதானம் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நீ இன்றி என் வாழ்வில் இன்பங்கள் இல்லை. மறு ஜென்மம் என்றாலும் நான் உந்தன் பிள்ளை. நீ இன்றி என் வாழ்வில் இன்பங்கள் இல்லை. மறு ஜென்மம் என்றாலும் நான் உந்தன் பிள்ளை. நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும்.
நீ வசிக்க இடம் தேடி அலைந்தேனே பாபா, என் இதயத்தில் இடமுண்டு நீ இங்கு வாவா. நீ வசிக்க இடம் தேடி அலைந்தேனே பாபா, என் இதயத்தில் இடமுண்டு நீ இங்கு வாவா. மகிழ்வோடு அழைக்கின்றேன் குடியேற வேண்டும், மகிழ்வோடு அழைக்கின்றேன் குடியேற வேண்டும். என் அன்பான இதயத்தை நீ ஆள வேண்டும், என் அன்பான இதயத்தை நீ ஆள வேண்டும். நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும், நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும், நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். அதிகாலை அபிஷேகம் நான் செய்வேன் பாபா, அழகான ஆடையிட்டு அலங்கரிப்பேன் பாபா. அதிகாலை அபிஷேகம் நான் செய்வேன் பாபா, அழகான ஆடையிட்டு அலங்கரிப்பேன் பாபா. மலர் தூவி உன் பாதம் சரணடைவேன் நானும், மலர் தூவி உன் பாதம் சரணடைவேன் நானும். உன் புகழ் பாடும் ஆரத்தியை நீ ஏற்க வேண்டும், உன் புகழ் பாடும் ஆரத்தியை நீ ஏற்க வேண்டும். நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும், நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நீ இன்றி என் வாழ்வில் இன்பங்கள் இல்லை, மறுஜென்மம் என்றாலும் நான் உந்தன் பிள்ளை. நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும், நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும், நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும்.
சிவபெருமானே, அண்ணாமலையானே, உண்ணாமலையாளே, அருணாச்சலேஸ்வரா, அபிதகுஜாம்பாளே, எல்லாம் வல்ல பரம்பொருளே, ஆண்டாளே, பெருமாளே, பார்வதி பரமேஸ்வரா, கோபுரம் டிவி வாசகர்கள் அனைவரும், கோபுரம் சேனல் வாசகர்கள் அனைவரும், வியூவர்ஸ் அனைவரும், அதில் இருக்கும் மெம்பர்ஸ் அனைவரும் மேலும் மேலும் பரிபூர்ண குருவருளுக்கும் பரிபூர்ண திருவருளுக்கும் ஆளாகி மேலும் மேலும் எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று இன்புற்று பரிபூர்ண ஆரோக்கியத்துடன் சௌக்கியத்துடன் சந்தோஷத்துடன் செல்வச் செழிப்புடன் சீரும் சிறப்புமாக இருக்குமாறு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம். கோபுரம் வியூவர்ஸை ராஜகோபுரம் வியூவர்ஸ் ஆக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம்.
இன்று இரவு உணவு சிறப்பான உணவு நமக்கு அன்னதானம் கொடுத்துருக்கிறவங்க கோபுரம் டிவி ரசிகர்கள் சார்பாக நமக்கு அன்னதானம் கொடுத்துருக்காங்க. எதற்காக இங்கே அன்னதானம் கொடுத்துருக்காங்கன்னா, இந்த குழந்தைங்கள்லாம் தங்களுடைய குழந்தைகளாக பாவிச்சு ஒரு தாய் உள்ளத்தோடு நமக்கு அன்னதானம் கொடுத்துருக்காங்க. அந்த குடும்பத்தாருக்கு நம் குருகுலத்தின் சார்பாக ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கலாம். இப்போ நாம் பாபா கிட்ட என்ன பிரார்த்தனை பண்ணிக்கணும்னா, கோபுரம் டிவி ரசிகர்களும் அன்பர்களும் நண்பர்களும் மற்றும் அவங்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்த அனைவரும் நீண்ட ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடும் வளமோடும் நலமோடும் வாழணும். அவங்க செய்யக்கூடிய தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கணும். அவங்க குடும்பத்தில் சந்தோஷமும் சகல ஐஸ்வர்யங்களையும் பாபா அள்ளி தரணும்னு பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கணும். ரெடி.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். கோபுரம் டிவி டாட் காம். பக்தி பக்திமயம்.